துலாம் ராசி ஏப்ரல் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாகம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சாரமா கோச்சார பொது பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஏப்ரல் மாத கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் வீடான கும்பத்தில் செவ்வாய் சனி உள்ளனர். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் என நான்கு கிரகங்கள் இருக்கிறார்கள். ராசிக்கு ஏழாம் வீடான மேஷத்தில் குரு இந்த மாதம் முழுவதும் இருப்பார். ராசிக்கு பனிரெண்டாம் வீடான கன்னியில் கேது இருக்கிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு. மேஷ ராசியில் சூரியன் உச்சமடைகிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கும், ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி சுக்கிரன் மேஷத்திற்கும் மாறுகிறார்கள். இனி பலன்களை பார்ப்போம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டுக்குரிய சனி, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி இருக்கிறார். பூர்வீக வழியில் வரவேண்டிய அசையா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். சனி கொடுத்தால் எவராலும் தடுக்க முடியாது. அதே சமயம் சனி எதையும் ஒரே சீராகத்தான் கொடுப்பார். அவசரப்பட்டு கொட்டி கொடுக்க மாட்டார். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்றம் உண்டாகும். புதிதாக வீடு கட்டும் எண்ணம் உடையவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். வீண் வாக்குவாதங்களில் கண் துலாம் ராசிக்காரர்கள் ஈடுபட்டால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். நண்பர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இவர்கள் பழக வேண்டும். இவர்களுடைய பேச்சில் காரம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். கடன் தொல்லைகளிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு விடுவார்கள் அல்லது ஓரளவிற்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவார்கள். கணவன் மனைவி உறவில் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை சுமூகமான உறவு இருக்கும். ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை சற்று குறையச் செய்யும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் பெரிதாமல் பெரிதாகாமல் தவிர்த்து விடலாம். அரசியல்வாதிகள் மேலிடத்துடன் அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுக்களிலும் செயல்களிலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பயண பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட இடத்தில் தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்பட்டால் விபத்துகளை தவிர்க்கலாம். எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படும்.
சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உறவினர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு தொழிலில் கடும் போட்டி இருக்கும். அலைச்சலும் அதிகமாக இருக்கும். பலவித அலைச்சலுக்கு பிறகே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். பல முறை யோசித்து எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது நன்மையான பலன்களை அதிக அளவில் தரும். நோயினால் பாதிக்கப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் பூரண குணமடைவார்கள். ராசிக்கு ஏழில் உள்ள குருவின் பார்வை ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தின் மீது விழுகிறது. உங்களது வாழ்க்கை துணை மூலம் அதிக அளவு லாபத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். மற்றவர்கள் உங்களை பாராட்டி புகழ்வார்கள். மூத்த சகோதரனோட உறவு சும் சுமூகமாக சாதகமாக இருக்கும். நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும் காதமாக மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்த துளாராசியினர் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார்கள். நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலை கிடைக்கவில்லையே என சலித்து போன துளாராசியினருக்கு வேலை கிடைக்கும். குரு உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பதால் நேர்மைக்கு நூறு நூறு சதவிகிதம் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடிப்பீர்கள். இந்த ராசியில் உள்ள நீதிபதிகளை யாரும் வளைத்துவிட முடியாது. அவர்கள் வழங்கும் தீர்ப்பும் சட்டத்துக்கு உட்பட்டும் நியாயத்துக்கு உட்பட்டும் இருக்கும். நேர்மை சிறிதும் தவற மாட்டார்கள். அதே சமயம் அரசின் அச்சுறுத்தல்கள் ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு இவர்களுக்கு இருக்கலாம். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் வீட்டை குரு பார்ப்பதால் வீரம் வீரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரனோட உறவு நன்றாகவே இருக்கும். புனித தலங்களுக்கு அடிக்கடி பயணங்களை செய்வீர்கள். ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் மாதமாக உள்ளது.